ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து முடக்கத்தான் கீரை தோசை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு அரைக்கும் போது கிரைண்டர்லேயே டைரெக்டாக அந்த கீரையை போட்டிங்கன்னா சரியாக மசியாது. ஸோ கீரையை மட்டும் நீங்கள் தனியாக மிக்சி ஜாரில் கீரையோட கொஞ்சம் உப்பு, பச்சை மிளகா, உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாயும் போட்டு அரைச்சி ஏற்கனவே கிரைண்டர் அரைச்சிட்ருக்கிற மாவில் கலந்துருங்க. ஸோ நமக்கு க்ரீன் கலரு தோசைக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. அதுக்கு ரெட் கலர் சட்னி அரைக்கலாம் வாங்க. முதல்ல வந்து பாண்லியில் உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தலை நல்லா வறுத்துக்கணும். வறுத்து எடுத்து வச்சுட்டு அதோட கூட வறுத்து எடுத்துட்டு அதே பாண்லியில் தக்காளியை போட்டு வதக்கலாம். ஒரு தக்காளிக்கு ஒரு வரமிளகா அப்படின்ற கணக்கில் போடலாம். வேணும்னா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொட்டியோ குறைச்சோ போட்டுக்கோங்க. ஸோ தக்காளி நல்லா வதக்கும் போதே நீங்கள் உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சு பெருங்காயம் சேர்த்து அரைச்சிருங்க. இந்த சட்னி கொஞ்சம் திக்காக வச்சு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு தேவையான அளவு அதை வந்து சரி பண்ணி மிக்சி ஜார்லேருந்து எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. ஸோ நம்ம கலர்ஃபுல்லான க்ரீன் தோசைக்கு ரெட் சட்னி ரெட் சட்னி வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த மாதிரி கலர்ஃபுல்லாக கொடுத்தீங்கன்னா பசங்க சாப்பிட்றதுக்கு நல்லா ஒரு கலர் காம்பினேஷனோட சூப்பராக இருக்கும், சாப்பிடுவாங்க. பெருங்காயம் போட மறந்துட்டேன், அதனால் நான் இப்போ வறுத்ததோடு சேர்த்து பெருங்காயத்தை அரைக்க போகிறேன். தக்காளியில் வதக்கும் போதே உப்பு போட்டிங்கன்னு சொன்னால், மூடி வச்சிட்டிங்கன்னு சொன்னால் நல்லா வெந்துடும். ஸோ அதை ஆற வச்சு நம்ம அரைச்சிக்கலாம். முடக்கத்தாங்கீரை வந்து நல்லா கால் வலிக்கெலாம் நல்லதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதனால தான் எல்லா இடத்துலையுமே தானாகவே முளைக்கக்கூடியது. ஸோ அதை எடுத்து நல்லா காம்பெல்லாம் இல்லாமல் நல்லா ஆஞ்சு நல்லா ரெண்டு தடவை மூணு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். வதக்கணுன்ற அவசியம் கிடையாது. டைரெக்டாகவே பச்சை மிளகா உப்பு சேர்த்து அரைச்சி மாவில் கலந்துக்கலாம். தோசை பாருங்கள், சூப்பராக வரும். நல்லா ரோஸ்ட்டும் வரும், சாஃப்டாகவும் வரும். நம்ம பிள்ளைங்க எப்படி கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம செய்து கொடுக்கலாம். தோசை நல்லா வந்து பெரிய தோசையாக ரோஸ்ட்டாக வார்த்து கொடுப்போம் சின்ன பசங்களுக்கு. பெரியவங்களுக்குன்னா கொஞ்சம் அவ்வளோ தூரம் ரோஸ்ட்டு சாப்பிட மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் திக்காக வந்து ரெடி பண்ணி கொடுக்கலாம்.
ஸோ முழங்கால் வலியெல்லாம் இருக்கிறவங்க இந்த மாதிரி தோசையை வந்து மாதத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை சேர்த்துக்கிட்டாங்கன்னு சொன்னால் கால் வலி கை வலிக்கலையும் ரொம்ப நல்லது. பசங்களுக்கும் சத்தானது. தனியாக நீங்கள் கூட்டாவோ தொகையிலாவோ செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஒரு கசப்பு தன்மையில் சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி தோசையில் வந்து பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா டேஸ்ட்டும் ரொம்ப வந்து கசப்பு தெரியாது, கசப்பு தெரியவே தெரியாது. பட் சத்தானது வந்து உள்ளே போயிடும். பாருங்கள் எவ்வளோ ரோஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். ஸோ அந்த மாதிரி நம்ம பசங்களுக்கு வார்த்து கொடுத்துட்டிங்கன்னு சொன்னால் தோசை அட்டகாசமாக ரெடியாகி சாப்பிட்ருவாங்க. இந்த மாதிரியான மூலிகைகள்லாம் வந்து எந்த மாதிரி கொடுத்தா பசங்க சாப்பிடுவாங்க அப்படின்றத தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி கொடுத்தீங்கன்னு சொன்னால் சத்துக்கு சத்துமாச்சு. அந்த மூலிகையெல்லாம் நம்ம பக்கத்துலேயே அக்கம் பக்கத்தில் இருக்கிறதையே நம்ம வேஸ்ட் பண்ணாமல் யூஸ் பண்ண மாதிரியும் ஆச்சு. அதெல்லாம் நம்ம அடிக்கடி சேர்த்துட்டே இருந்தோம்னு சொன்னால் மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட வேண்டிய அவசியம் கம்மியாயிடும். ஸோ நம்ம இந்த வகையில் க்ரீன் கலர் தோசையும் ரெட் கலர் சட்னியும் காலையில் டிஃபனுக்கு ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் நீங்களும் இது மாதிரி பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க. சத்தாக சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நல்லா இருந்ததுன்னா VALLIBALAN சேனலை சேனலை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தோசைக்கல் எப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க, பாதி தான் நான் வந்து க்ளீன் பண்ணியிருக்கேன். ஆனாலும் கூட நல்லாவே வருது. தோசை எடுக்கிறதுக்கு சூப்பராக வருது. நல்லா ரோஸ்டெல்லாம் செய்ய முடியுது. இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணி அந்த கல்லை நல்லா வந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ஸோ இதே தோசைக்கல்லே வந்து ரெண்டு விதமான தோசையும் வாக்க முடியுது இதில். ஸோ அதனால தான் இதே வச்சிட்ருக்கேன் நான். ஸோ நம்மளோட முடக்கத்தாங்கீரை தோசையும் தக்காளி சட்னியும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. எங்கள் வீட்டில் இதுதான் டிஃபன். சாப்பிட வாங்க, நீங்களும் இது போல் செஞ்சு கொடுங்க. சாஃப்டாகவும் குத்திக்கலாம், ரோஸ்ட்டாகவும் குத்திக்கலாம்.
வெளியில போட்டு கட்டினா பையன் எங்கேயாவது வழியில போயிடான்.
இது போல் பல காம்பினேஷன்ஸ் வந்து நம்மளோட சேனலில் இருக்குது, பாருங்கள்.
இதுல பக்கம் அந்த இது சீட்டு போட்டு காசு வாங்கிடுவாங்க.
ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள்.